பத்தாம் வகுப்பு பாடப்பகுதி உரைநடை பகுதியில் உள்ள ஒரு வினாவிற்கான வினாப்படி.
ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரிலுள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக.
ம் சரியான தொடர் இதெல்லாம்.
ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன.
இருபத்தி மூணு செகண்ட்.
ஆ இதை பாருங்க, இதான் ஒரு தாறு. தாறுனா மிகப்பெரிய வாழைக்கொலை, அதில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன.
முப்பது செகண்ட்.
அடுத்து சீப்பு.
ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன.
சீப்பு அப்படிங்கிறது இதான் சீப்பு. பாருங்க, ஒரு சீப்புல என்னது பல வாழைப்பழங்கள். இந்த பழத்துலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டு பழம் இருக்கு. இதான் சீப்பு வாழைப்பழம்.
நாற்பத்தி நா நாற்பத்தாறு செகண்ட்.
தவறான தொடர் அப்படிங்கிறது என்னது?
ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன.
ஆ ஒரு சீப்புனா இருந்து பல வாழைப்பழம் தான் இருக்குமே தவிர பல தாறு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்.
அப்ப தவறான தொடருங்கிறது ஒரு சீப்புல பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளனங்கிறது தவறு.
ஒரு நிமிஷம் நாற்பது.